பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப சிம்பிளான gathiya நம்கீன் தான் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்டார் ஷேப்பில் இருக்கும். இது பார்க்குறதுக்கு வந்து முறுக்கு மாதிரியே தான் இருக்கும். ஆனால் ஃபுல் அண்ட் ஃபுல் கடலை மாவு வச்சு பண்ணுறது. இது டீக்கும் சரி, நம்ம குழந்தைகளுக்கு வந்து ஸ்நாக்ஸாகவும் கொடுக்கலாம். ஒன் மந்த் வரைக்குமே நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம், கெட்டு போகாது. நல்லா கிறிஸ்பியாக க்ரன்ச்சியாக ரொம்ப பர்ஃபெக்டாக டீக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ அதுக்கு ரெண்டு கப் கடலை மாவு எடுத்துக்கணும். இதை முதல்ல நல்லா சலிச்சுக்கலாம். இது கட்டி இல்லாமல் இருக்கணும். ஸோ நீங்கள் எந்த மாவு வாங்கும்போதுமே கடலை மாவு நல்லா சலிச்சுக்கிறது நல்லது. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து உப்பு போடுவோம். அதுக்கப்புறம் பேக்கிங் சோடா எல்லாமே போடுவோம். தேவையான அளவு உப்பு, இதுக்கப்புறமா ஓமம், அதுக்கப்புறம் பெருங்காயம், அதுக்கப்புறம் எள். நான் பேக்கிங் சோடா வந்து கால் டீஸ்பூன் போட்டிருக்கேன். இது மிளகு பொடி நான் போட்டிருக்கேன். ஸோ இதில் போடுற நான் baking soda normal baking soda தான். ஆனால் gathiya சோடான்னு ஒன்று இருக்குது. ஸோ அதை வந்து போடுங்க. அதை போட்டுட்டு இந்த மாவு வந்து நல்லா வந்து ஒரு சாஃப்டான டோ மாதிரி கொண்டு வரணும். நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு நீங்கள் டோ மாதிரி கொண்டு வாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா டோ ஸ்டிக்கி இருந்தால் கூட ஒன்றும் பிரச்சனையே இல்லை. யூஸ்வலாக கடைகள்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அந்த ஸ்டார் மோல்டு மாதிரி ஒன்று இருக்கும். அதாவது நம்ம எப்படி பூந்தி வந்து ரெடி பண்ணுமோ அதே மாதிரி அதில் ப்ளஸ்ஸோட சிம்பிளில் ஒரு மோல்டு இருக்கும். அதை வச்சு தேய்ச்சி எடுப்பாங்க. நம்ம எப்படி வந்து காரா சேவதெல்லாம் பண்ணுறோம் அது மாதிரியே. ஆனால் நம்மகிட்ட மோல்டு இருந்ததுன்னா நம்ம வீட்டில் செய்கிறது ரொம்ப ஈஸி. டோ ஸ்டிக்கியாக இருக்குன்னு வந்து நீங்கள் கவலைப்பட வேணாம். இப்படி தான் இருக்கணும். இப்படி இருக்கும்போது தான் நல்லா க்ரன்ச்சியாக வரும். இல்லை அப்படின்னா ரொம்ப ஹார்ட் ஆகிடும். ஸோ நீங்கள் அதை பார்த்துக்கணும். ஸோ இந்த டோ ரெடி பண்ணோடனே நீங்கள் கொஞ்சம் ஆயில் ஊற்றி மூடி வச்சுருங்க. இல்லைனா ஈர கிளாத் இருந்ததுன்னா காட்டன் கிளாத் அதை மூடி வச்சிடலாம், ஏன்னா ட்ரை ஆகிடும். ஸோ இப்போ ஒரு கையளவு மாவு எடுத்துகிட்டு நம்ம யூஸ்வலாக எப்போவுமே பண்ணுற மாதிரியே தான் முறுக்கு மோல்டில் போட்டுட்டு நம்ம அப்படியே பிழிஞ்சு எடுக்க போகிறோம். இந்த ஷேப்பை நீங்கள் பார்த்துக்கோங்க. இந்த ஷேப் இருந்தால் மட்டும்தான் இது பண்ண முடியும். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு நார்மலான ஷேப்லேயே நீங்கள் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனையே இல்லை. ஸோ இப்படி முறுக்கு குழலில் ஆயில் தடவிக்குங்க. ஆயில் தடவிட்டு போட்டிங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த முறுக்கு குழல் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓம பொடியாக இருக்கட்டும், ப்ளைன் சேவாக இருக்கட்டும், ஈஸியாக பிழிய முடியுது. ஸோ இதுக்கப்புறமா நல்ல சூடான எண்ணெய் இருக்கணும். நல்ல சூடான எண்ணெயில் போட்டு தான் நம்ம ஃப்ரை பண்ணணும். லோவில் தயவு செய்து வச்சிடாதீங்க. லோவில் வச்சிங்க அப்படின்னா சொத சொதன்னு ஆகிடும். ஸோ அதனால் நீங்கள் அதை பார்த்துக்கணும். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம பிழிஞ்சு விட்டதுக்கப்புறமா நல்லா கிறிஸ்பியாக கோல்டன் ப்ரௌனாக வர வரைக்கும் மீடியம் டு ஹையில் வச்சு தான் நீங்கள் ஃப்ரை பண்ணி எடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஊற்றின ஆயில் வந்து எந்த ஆயிலையுமே இதை அப்சர்வ் பண்ணாது, கடலை மாவு அப்படிங்கிறதுனால.
நமக்கு அப்சர்வ் பண்ணாது. நம்ம கடைசி வரைக்குமே ஃப்ரை பண்ணும்போது அந்த ஆயில் அப்படியே இருக்கும். இந்த ஆயில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் யூஸ் பண்ணியிருக்கிறது கடலெண்ணெய். நீங்கள் சன்ஃப்ளவர் ஆயில் யூஸ் பண்ணலாம், கோகோனட் ஆயில் யூஸ் பண்ணலாம். பட் நல்லெண்ணெய், அதுக்கப்புறம் ஆலிவ் ஆயில் இதெல்லாம் யூஸ் பண்ணிங்க அப்படின்னா இந்த முறுக்கு செய்யும்போது, இந்த gathiya செய்யும்போது நல்லா இருக்காது. ஸோ இதில் வந்து நான் எள்ளு போட்டிருக்கேன். எள்ளு பிடிக்காதவங்க எள்ளை ஸ்கிப் பண்ணிவிட்டு நீங்கள் ஜீரகம் போட்டுக்கலாம். இதில் வந்து பூண்டு பிடிக்கும்னு சொல்லுங்கள், பூண்டு மிளகாயை அரைச்சி கூட அந்த gathiya பண்ணலாம். ஸோ அதையும் பண்ணி பாருங்கள். இப்போது ஆயில் சத்தம் அடங்கணும், அதுதான் இதை எடுக்கிறதுக்கு உண்டான பதம்னு அர்த்தம். எல்லா முறுக்குக்குமே ஆயில் சத்தம் அடங்கணும். ஸோ அப்போ எடுத்திங்கன்னா தான் இந்த கிறிஸ்பியாக இருக்கும், இல்லைன்னா சொத சொதன்னு இருக்கும். இப்போது இது நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா நான் முழுசாக பிழிஞ்சு விட்டுருக்கேன். ஸோ இதுக்கப்புறம் நான் என்ன மெத்தடில் உங்களுக்கு காட்ட போகிறேன் அப்படின்னா, ரொம்ப ஈஸியாக இருக்கிற மாதிரி அதே ஷேப்பில் பண்ண போகிறோம். இது மாதிரி ஒரு சிசர் எடுத்துகிட்டு நம்ம பிழிஞ்சு விடும்போது கட் பண்ணி விட்டீங்க அப்படின்னா அந்த champakali gathiya மோல்டில் பண்ணுற மாதிரியே வரும், நல்லா வரும். இல்லைனா பிரேக் பண்ணி கூட விட்டுக்கலாம். இந்த நம்ம முன்னாடி பண்ண பெரிய gathiya மாதிரி இருக்கிறத பிரேக் பண்ணி நம்ம விட்டுட்டோம் அப்படின்னா அதுவும் வந்து பர்ஃபெக்ட் ஆயிடும். இதுக்கு உங்களுக்கு டைம் இல்லைன்னா அப்படி பண்ணுங்கள். இதே மாதிரி உங்களுக்கு நிறைய ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் uthami kitchen வந்து ஃபாலோ பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு சொல்லிட்டு இன்னொரு சேனலும் வச்சுருக்கோம். அதில் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் ரெசிபிஸ் எல்லாமே வந்து பியூர் வெஜிடேரியன் ரெசிபிஸாக இருக்கும். ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும், ரொம்ப லென்த்தியாக போகாது. ஸோ அது மாதிரி நீங்கள் நிறைய வீடியோ போட்டிருக்கோம், அதையும் நீங்கள் போய் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் சவுத் இண்டியன் ஃபுட் ஸ்டார்ட்ங்கிற வெப்சைட்டை கிட்டத்தட்ட ஒரு ஃபோர்டீன் இயர்ஸாக ரன் பண்ணிகிட்ருக்கோம். Eight thousand recipes, step by step photos plus வீடியோஸோடு இருக்கும். ஸோ இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா நான் எடுத்துட்டேன். முதல்ல அந்த பெருசாக இருக்கிறதெல்லாம் பிரேக் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் ஆற வச்சுடுங்க. ஒரு டிஷ்யூ பேப்பர் இருந்ததுன்னா அது மேலே கூட நீங்கள் போட்டுக்கலாம். போட்டுட்டு ஆறுனதுக்கப்புறமா நல்ல ஒரு ஏர்டைட் கண்டெய்னராக இருக்கணும். ஆறதுக்கு முன்னாடி போடக்கூடாது, அப்போ ஸ்டீம் வந்து சொத சொதன்னு ஆகிடும். ஸோ பாருங்கள், அதுக்கப்புறம் நம்ம ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டுட்டு நல்ல ட்ரையான பிளேஸில் வச்சுட்டிங்க அப்படின்னா சொல்ல மாதிரி ஒரு மாதம் வரைக்குமே கெட்டு போகாது. எந்த ஒரு ப்ரிசர்வேட்டிவ்ஸும் இல்லாமல் வீட்லேயே ரொம்ப ஹைஜீனிக்காக பண்ணுற ஒரு ரெசிபின்னு சொல்லலாம். ஃப்ரை பண்ண ஆயிலேயே ஃப்ரை பண்ணாமல் நம்ம பண்ணும்போது குழந்தைகளுக்கு கொடுக்கும்போது ஒரு நல்ல ஹெல்த்தியானது கூட ஸ்நாக்ஸை விரும்பி சாப்பிடுவாங்க. அது மழை காலத்தில் இதை சாப்பிட்றது ரொம்ப நல்லது கூட.